வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வணக்கம், இது என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த இந்த வீடியோவில் முருகனை பற்றி நான் ஏன் பேச வந்திருக்கேன்னா, எங்கள் அப்பா வந்து சின்ன நாங்கள் சின்ன வயசாக இருக்கப்ப இருந்தே எங்கள் அப்பா முருகனுக்கு மாலை போடுவார். அப்போல்லாம் முருகனை பற்றி எனக்கு எந்த விஷயமே தெரியாது. முருகன்னா கடவுள், அவரை கும்பிடணும், அது மட்டும் தான் தெரியும். ஆனால் ஒரு பத்து மாதத்துக்கு முன்னாடி நான் எங்கள் அக்கா வீட்டுக்கு போயிருந்தப்ப எங்கள் அக்கா சொல்லி தான் முருகன்னா யார், கர்மானா என்ன, அவர் நம்ம நம்மளை வந்து ஒரு நல்ல விஷயமா இருக்கட்டும் கெட்ட விஷயமா இருக்கட்டும் எல்லாத்துலேருந்தும் நம்மளை நல்வழிப்படுத்தி கொண்டு போவார் அப்படிங்கிறது எங்கள் அக்கா சொல்லி தான் எனக்கு தெரியும். அப்புறம்தான் நான் முருகனை வந்து ரொம்ப தீவிரமாக வணங்க ஆரம்பித்தேன். முன்ன வந்து ரொம்ப வந்து யார் ஏதாவது சொல் சொன்னானாலும் பயங்கரமாக கோவம் வரும். ஆனால் அவங்ககிட்ட நேர் நேரில் நான் கேட்க மாட்டேன். ஆனால் அவங்கள பற்றியே யோசிச்சுட்டே இருப்பேன். ஆனால் முருகனை கும்பிட ஆரம்பித்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்ப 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 மன அமைதி கிடச்சிச்சு. அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவிலேருந்து நான் யோசிக்க ஆரம்பித்தேன். அவங்க எந்த சூழ்நிலையில் அந்த மாதிரி பேசியிருப்பாங்க, நம்ம ஏன் அதுக்காக நம்ம ரியாக்ட் பண்ணணும், நம்மளோட நிம்மதியை நம்ம ஏன் கெடுத்துக்கிறணும் அப்படிங்கிற பக்குவம் வந்து எனக்கு வந்து முருகனை நல்லா புரிஞ்சுக்கிட்டு கும்பிட ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் எனக்கு அந்த பக்குவம் வந்துச்சு. அதுபோல் நம்ம முருகன்கிட்ட என்ன வேணால் கேட்கலாம், என்ன வேணால் கேட்கலாம். ஆனால் முருகன் வந்து நமக்கு எது தேவையோ அதை வந்து நமக்கு கண்டிப்பாக கொடுப்பாரு. நமக்கு தேவை இல்லை அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குன்னா அதை கண்டிப்பாக நமக்கு தரமாட்டார். இது வந்து என்னோடய லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். முருகனை கும்பிட ஆரம்பித்தனால தான் என்னோடய லைஃப்பில் வந்து பெரிய மாற்றத்தை நான் பார்க்க ஆரம்பித்தேன். இந்த மாற்றத்தை நான் பார்க்குறக்காக முருகன் வந்து எங்கள் அக்கா மூலமாக எனக்கு இந்த இதை வந்து சொல்லியிருக்காரு. அப்புறம் வந்து க முருகன் வந்து நான் அவரை கும்பிட ஆரம்பித்ததுக்கப்புறம் எனக்கு வந்து அடிக்கடி கனவுல வருவார். அது ஏன்னு எனக்கு எப்படி கண்டுபிடிச்சேன்னா, திருப்புகழ் திருப்புகழ் பாடிக்கிட்டே இருப்பேன். அப்போ வந்து முருகன் வந்து கனவுல அடிக்கடி வந்துகிட்டே இருப்பார். கொஞ்ச நாள் வந்து திருப்புகழ் பாடுறதை நிப்பாட்டிட்டேன். அப்போ கனவுல எனக்கு வரல. அப்போ அதுக்கப்புறம் திருப்புகழ் பாடுறப்ப நான் திருப்புகழ் பாடின அன்னைக்கு நைட்டே எனக்கு வந்து கனவுல வந்தார். அதனால் நீங்களும் திருப்புகழ் படிங்க. வடபழனிக்கு போயிருந்தோம். அப்போ வந்து வேல் வாங்குகிற எண்ணமே எனக்கு இல்லை. அப்போ முருகனாக வந்து வேல், இந்த வேல் உனக்கு தான் அப்படின்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. அதனால தான் இந்த வேல் வாங்கிட்டு வந்து செவ்வாய் செவ்வாய்க்கிழமை முருகனுக்கும் வேலுக்கும் பாலாபிஷேகம் பண்ணுவேன். அது பண்ண பண்ண வீட்டில் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருந்துச்சு. இந்த சேனல் ஓப்பன் பண்ணதுக்கு காரணமே முருகன் தானோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா உங்களை மாதிரி பல உறவுகளோட அன்பு எனக்கு கிடைக்கணும் தான் முருகன் இந்த சேனலை என்னை ஓப்பன் பண்ண வச்சுருக்காரோ அப்படின்னு எனக்கு தோணுது. இது எல்லாத்துக்குமே காரணம் எங்கள் அக்கா தான். அதனால் இந்த வீடியோ மூலமாக எங்கள் அக்காவுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். முருகன் வந்து எனக்கு குழந்த மாதிரி. நான் குழந்தன்னு ஏன் சொல்கிறேன்னா, என்னோடய அடுத்த வீடியோவில் நான் அதை வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா போற்றி, முருகா சரணம். நன்றி மக்களே.